திருச்சிற்றம்பலம். எம்பிரான் நம்பி ஆரூரர் சுந்தரமூர்த்தி பெருமான் அருளிய திருத்தொண்ட தொகை. சுந்தரமூர்த்தி பெருமான் துதி. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொழையெடுத்து தேசம் உய்ய திருத்தொண்ட தொகை முன் பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். தலம் திருவாரூர். இறைவன் புட்டிடம் கொண்டார். இறைவி அல்லியம் பூங்கோதை. பண் கொல்லிக்கவ்வானம். திருமுறை 7. அடியார்களை போற்றி ஓத வேண்டிய பதிகம். தில்லை வாழந்தனதம் அடியார்க்கும் அடியேன், திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான் தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லு மாமிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன், விரிபொருள் சூழ்குன்றையார் விரன் மிண்டற்கடியேன், அல்லி மென் முள்ளையந்தார் அமர்நீதிக்கு அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே இலைமலிந்த வேல் நம்பி எரிபத்தற்கடியேன், ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன், கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன், கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன், மலைமலிந்த தோள்வல்லல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாழ்த்தாயன் அடியார்க்கும் அடியேன், அலைமலிந்த புனல்மங்கை ஆனாயர்க்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே மும்மையார் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன், முருகனுக்கும் முருத்திர பசுபதிக்கும் அடியேன், செம்மையை திருநாளை போவார்க்கும் அடியேன், திருக்குறிப்பு தொண்டர்த்தம் அடியார்க்கும் அடியேன், மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைத்தார் மழுவினால் எரிந்த அம்மையான் அடி சண்டி பெருமானு கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன், பெருநம்பி குலச்சிறை தன் அடியார்க்கும் அடியேன், பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன், ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒளிப்புணல் சூசாத்தமங்கை நீல நக்கற்கு அடியேன். அருணம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. வம்பராவரி வண்டு மனம் நார மலரும் மதுமலரர் கொண்டையான் அடியலார் பேனா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்களே. வார்கொண்ட வனமுலையாள் உமை பங்கன் கழலே மறவாது கல் எறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ்வல்ல சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டர்க்கடியேன். கார்கொண்ட கொடை கடலிற்றறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேர்கூற்றன் கலந்தை கோன் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்களே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொல்கருவூர் துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன். மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க்கடியேன். விரிதிரை சூழ்கடல் நாகை அதிபத்தர்க்கடியேன். கைத்தடிந்த வரிசிலையான் களி கம்பன் கலியன் கலசத்தி வரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்களே. கரை கண்டன் கடலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி உனையடுவார்க்கு அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமாள் காடவர் கோன் கடற் சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணை தன் அடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புளியதல் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி ஒப்புளிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே.
பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன். முழுநீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. மன்னிய சீர்மறை நாவல் நின்ற ஒரு பூசல் வரிவளையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கு அடியேன். திருநீலகண்டத்து பாணனார்க்கு அடியேன். என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டு உவப்பார் ஆரூரில் அம்மானுக்கு அன்பராவாரே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.